ஒரு தலைவர் எப்படி ஒரு பேட்டிக்கு அல்லது கோபப்படாமல் ஒரு மிகப்பெரிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டுமோ அதே போன்று பதிலளித்திருக்கிறார் ராகுல் காந்தி. ஜம்மு காஷ்மீரில் வைத்து நடைபெற்ற ஒரு நேர்முக காணலில் அங்கிருக்கக்கூடிய படித்த மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ராகுல் காந்தி பதிலளித்துக் கொண்டிருந்தார். இதில் ஒரு மாணவி கேட்ட கேள்விக்கு, அதாவது நீங்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லையா அப்படிங்கிற கேட்ட கேள்விகளுக்கு ராகுல் காந்தி,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ராகுல் காந்தியையும் ராகுல் காந்தியினுடைய திருமணத்தை பற்றியும் மிகப்பெரிய அளவில் விவாதமான பேச்சுக்கள் எல்லாம் எழுந்ததை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். குறிப்பாக சில பேர் பாஜகவை சார்ந்தவர்கள் ராகுல் காந்தி ஏற்கனவே ஒரு குண்டா தலைவருடைய மகளை திருமணம் செய்துவிட்டதாகவும் அவர்களுக்கு 2 குழந்தைகள் இருப்பதாகவும் எல்லாம் பிதற்றி கொண்டு நடந்தார்கள், பொய்யுரைத்துக் கொண்டு நடந்தார்கள். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு தலைவர் எப்படி ஒரு பேட்டிக்கு அல்லது கோபப்படாமல் ஒரு மிகப்பெரிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டுமோ அதே போன்று பதிலளித்திருக்கிறார் ராகுல் காந்தி. ஜம்மு காஷ்மீரில் வைத்து நடைபெற்ற ஒரு நேர்முக காணலில் அங்கிருக்கக்கூடிய படித்த மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ராகுல் காந்தி பதிலளித்துக் கொண்டிருந்தார். இதில் ஒரு மாணவி கேட்ட கேள்விக்கு, அதாவது நீங்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லையா அப்படிங்கிற கேட்ட கேள்விகளுக்கு ராகுல் காந்தி, திருமணம் என்பது ஒரு நல்ல விஷயம், ஆனால் திருமணம் எப்போது நடக்குமோ அது அப்போது நடக்கட்டும், எனக்கு நிகழ்ந்தால் அது நல்லது, எனக்கு மகிழ்ச்சி என்று ராகுல் காந்தி கூறிய விதமும் அவர் மாணவர்களிடம் கலந்துரையாடிய விதமும் தற்போது மிகப்பெரிய அளவில் புகழ்ச்சியுடன் பேசப்படுகிறது சமூக ஊடகங்களில். மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பர்சனலான சில விஷயங்களை பற்றி கேட்கும் பொழுது அதற்கு கோபப்படாமல் நிதர்சனமாக நிதானமாக அதனுடைய ஏற்றாற்போல் பதில் சொல்லக்கூடிய அந்த தலைமையினுடைய அமைப்பை பற்றி தான் தற்போது சமூக ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. இங்கே modi யோ அல்லது amithshaவோ கோபப்படாமல் ஏதாவது ஒரு பத்திரிகை பேட்டியை பார்த்திருக்கிறீர்களா? அல்லது அவர்கள் பேட்டி அளித்ததுதான் நம்மளால் பார்க்க முடிகிறதா? ஒரு சரியான தலைவர் என்றால் அவர்கள் பேசக்கூடிய குணத்திலும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நிதானமான பதிலையும் தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களுடைய கேள்விகளை எடுத்துரைத்து அதனை அழகாக பதில் சொல்வது தலைவருடைய கடமை. இப்போது மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் மிகப்பெரிய அளவில் புண்படுத்தக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அல்லது தன்னுடைய சொந்த வாழ்க்கை பற்றிய கேள்விகளாக இருந்தாலும் கூட அதை மிகச்சரியான அளவில் எந்த அளவிற்கு பதில் கூற வேண்டுமோ, எப்படியான பதில் கூற வேண்டுமோ, எப்படி நிதானமான பதிலை கொடுக்க வேண்டுமோ அந்த மாதிரியான பதிலை தற்போது ராகுல் காந்தி கொடுத்திருக்கிறார். திருமணத்திற்கான கேள்விகள் கேட்கப்பட்டது, அதற்கான சரியான பதிலை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே ராகுல் காந்தியும் ராகுல் காந்தியினுடைய சொந்த வாழ்க்கையும் பற்றி மிக கேவலமாக மோசமாக சித்தரித்து பேசக்கூடிய பல பாஜகவினர் இருந்தும் அவர்கள் மீது கோபப்படாமல் நளினமான முறையில் மிகப்பெரிய அளவில் மிக அழகாக தன்னுடைய பதிலை அளித்துக் கொண்டிருக்கிறார். கேள்விகள் கேட்கப்படும் போது கூட ராகுல் காந்தி ஒன்றை சொல்கிறார், என்னை எப்படியாவது நீங்கள் மாட்டிவிட பார்க்கிறீர்களா என்று புன்னகையுடன் கேட்டுவிட்டு அந்த கேள்விகளுக்கு அவர் பதிலும் அளிக்கிறார். இதுதான் ஒரு உண்மையான தலைவர் என்று கூறி சமூக ஊடகங்கள் தற்போது கொண்டாடி கொண்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. அங்கே பல வித்தைகளை காட்டி வென்றுவிடலாம் என்று modi யும் அவரது கூட்டாளிகளும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 370 நீக்கியதற்கு பிறகு நடக்கப் போகின்ற முதல் தேர்தல், அதை தான் நாம் இப்போது கண்கூடாக பார்க்க போகிறோம். யார் வெற்றி பெறப் போகிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.